kalaiyar koil வரலாறு பற்றி தெரியுமா? காளையார் கோவில் தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க தலமாகும். இது பண்டைய காலத்திலிருந்தே மன்னர்களின் கோட்டையாகவும் ஆன்மீக சிறப்பு மிக்க சிவத்தலமாகவும் விளங்குகிறது. இத்தலம் சங்க காலத்தில் கானப்பேரெயில் என்றும் பின்னர் திருக்கானப்பேர் என்றும் அழைக்கப்பட்டது. இக்கோயிலின் பிரதான மூலவர் சொர்ணகாளீஸ்வரர் ஆவார். இது தேவார பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு திருத்தலங்களில் ஒன்றாகும். திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் தேவார பாடல்கள் பாடப்பெற்ற பெருமை இக்கோயிலுக்கு உண்டு. சுந்தரர் இத்தலத்திற்கு வந்தபோது கோவில் உள்ள பகுதி முழுவதும் சிவலிங்கங்களாக காட்சி அளிக்க அதில் கால் வைக்க அஞ்சினார். அப்போது சிவபெருமான் தனது காளையை அனுப்பி காளை கால் பதித்த பாதையில் லிங்கம் இல்லை என்றும் அவ்வழியே நடந்து வந்து தன்னை தரிசிக்கலாம் என்றும் அசரீரி மூலம் உணர்த்தினார். காளை வழி காட்டியதால் இவ்வூர் காளையார் கோவில் என பெயர் பெற்றது. இங்கு மூன்று சிவன் சன்னதிகள் சொர்ண காளீஸ்வரர், சோமேசர், சுந்தரேசர் என்றும் மூன்று அம்மன் சன்னதிகள் சொர்ணவல்லி, சவுந்தரவல்லி, மீனாட்சி என்றும் தனித்தனியே அமைந்துள்ளன. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.